He baby.
இருள் மற்றும் களி ஆட்சி செய்த கடைசி மற்றும் கலியுகத்தில் ஒரு ஒளி பிறந்தது. ஆழ்ந்த இருட்டில் மாபெரும் ஒளியாய் அவன் பிறந்தான். அவன் பெயர் கல்கி. பிறந்த அதே நிமிடத்தில் கலி கல்கியை நெருங்க முயற்சிக்க, கல்கியை பாதுகாக்க வல்ல ஒரு தெய்வ சக்தி ஒளி வடிவத்தில் கல்கியை சுற்றி பாதுகாத்தது. வானில் எளிதாக பறக்கவும் பூமியில் வேகமாக ஓடவும் கூடிய மிகவும் சக்தி வாய்ந்த குதிரை தேவா மற்றும் முக்காலமும் கணித்துக் கூறும் மாய சக்தியுடைய அதிசய கிளி வர்ணாவும் கல்கியை வழிநடத்தினர். கல்கியின் பத்தாவது வயதில் மலைகளின் அமைதிக்குள் கல்கி புகழ்பெற்ற சித்தர் போகாவை சந்திக்கிறார். போகர் சித்தர் கல்கிக்கு சித்த வைத்தியமும் மாய மந்திரங்களையும் மாய வித்தைகளையும் கற்பிக்கின்றார். ஒவ்வொன்றும் உலகையே மாற்றும் சக்தி கொண்டவை. போர்க்கலைகளின் முதன்மை குருவான பரசு கல்கிக்கு மிகவும் சக்தி வாய்ந்த ஆயுதங்களை கையாளவும் துணிச்சலுடன் போராடவும் பயிற்றுவித்தார். கல்கியின் பத்தொன்பதாவது வயதில் தீர்க்க தரிசனங்கள் நிறைவேறியது. கல்கி உடலாலும் மனதாலும் வலிமை பெற்று தன் பிறப்பின் ரகசியங்களை முழுமையாக உணர்ந்து ஒரு மாபெரும் சக்தியாக உருவெடுத்தான். இயற்கையின் மாபெரும் நான்கு சக்திகள் கல்கியோடு ஒன்று சேருகின்றன. குமாரி, குமரி கண்டத்தின் குலவிளக்கு, கடல் அலைகளின் தேவதை, கடலுக்கடியில் வாழும் கடைசி நகர பேரரசி. எழில், பூமியின் மகள், இயற்கையின் பேரரசி, பூமியின் சுழற்சியையும் மாற்ற வல்லவள். நிலா, காலங்களின் வெளிச்சம், கால நேரங்களை முன்னறிபவள், இயக்குபவள், பூமி மற்றும் வானகத்தை இணைக்கும் பாலமாக திகழ்பவள். ஆகாசராஜா, வானத்தின் அரசன், எல்லையில்லா சக்திகளை உடையவன், மின்னலை ஆயுதமாய் கொண்டவன், நிலாவின் மூத்த சகோதரன். இந்த நான்கு மாபெரும் சக்திகளும் கல்கியோடு இணைந்து தர்மத்தை நிலைநாட்ட போராடுகின்றனர்.
கல்கி பிறந்த அந்த தருணத்திலிருந்தே அவனை ஒரு தெய்வீக ஒளி பாதுகாத்தது. அந்த தெய்வீக காவலனின் பெயர் ஹனுமான். கல்கி வாழ்வின் ஒவ்வொரு நொடியிலும் இருளில் இருந்து அவனை பாதுகாத்த அந்த மாபெரும் ஒளி ஹனுமான் ஆவார். இப்போது கல்கி தயாராக இருக்கின்றார், தர்மத்தை காத்து அதர்மத்தை அழிக்க. என் மகனே கல்கி, நீ சாதாரணமாக பிறந்தவன் அல்ல. அழிந்து வரும் இந்த உலகிற்கு நீதான் கடைசி ஒளி. புயலின் நடுவில் பொங்கி எழும் நெருப்பாக, இருட்டின் நடுவில் மாபெரும் ஒளியாக, உண்மையின் காற்றில் உயர்ந்து, தர்மத்தில் தலை சிறந்து, தீமையை ஒழித்து நன்மையை காத்து, பிரபஞ்சத்தின் தலை சிறந்த ஆட்சியாளனாக நீ திகழ்வாய். தேவா உனக்கு வழிகாட்டுவார். வர்ணா முக்காலமும் முன்னுரைப்பாள். ஹனுமான் தன் கண்களைப் போல் உன்னை காத்திடுவார். கல்கி, உலகம் உன்னை யாரென்று தற்போது உணர மறக்கலாம். ஆனால் எப்போதும் நீ யாரென்று உணர மறக்காதே. மனித குலத்தின் கடைசி நம்பிக்கை நீ.